Hi guys, welcome to JJ Mum's Lifestyle.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி மழை காலத்தில் தேவைப்படுற டிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு 1-2 டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை
Subscribe and like.
அப்படியே மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க மக்களே. இப்போ அவங்க வீடியோவுக்கு போகலாம்.
மழை சீசன் வந்துட்டாலே நம்மளுக்கு முதல்ல கஷ்டம் கொடுக்குறது துணி காய வைக்கிறதாப்பா. பெருங்கொண்ட டாஸ்க்காக இருக்கும் எல்லாருக்குமே. அதை எப்படி சமாளிக்கலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி சீட்டு மொட்டை மாடியில் நீங்கள் சீட்டு போட்டிருந்தீங்க, இல்லை பால்கனி உங்கள் வீடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். கொடிகள் நம்ம எப்போவுமே கட்டி விட்ருப்போம், வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. அந்த கொடிகள் கட்டி விடையில நம்ம நெருக்கமாக வந்து அந்த கொடிகளில் துணி போடாமல் ஒரு கொடி விட்டு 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 நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காற்றுலேயே உங்களுக்கு சீக்கிரம் காஞ்சிரும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஃபேன் இருந்தால் கூட நீங்கள் ஃபேனு கூட நீங்கள் போட்டு விடலாம். அந்த சீட்டில் ஃபேனு போட்டு வச்சுருப்போம், அப்படி போட்டு விடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது டிப்பு வந்து இந்த மாதிரி லைட்டான துணிகளை நம்ம வந்து போட்டுக்கிறோம்னா மழை சீசனில் ரொம்ப கனத்த துணிகள் போட்டோம் அப்படின்னா காய வைக்கிறது கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் நாளாகும் காயறதுக்கு. அதேமாதிரி இந்த மாதிரி கொடைகள்லாம், அந்த கிளிப்பு போட்ட கொடைகள்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஒம்பரெல்லா இதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன துணிகள் ஃபுல்லாக எல்லா வகையான குட்டி குட்டி துணிகள் ஃபுல்லாக குட்டி குட்டி சின்ன பிள்ளைங்களுடைய உடுப்புகள் கூட, பேபிகள் உடுப்பு கூட நீங்கள் இதில் ஒரு ஒரு சட்டைகளுக்கு போடலாம். இதில் கிட்டத்தட்ட 12 இருக்குது, 24 கிளிப்புகள் உள்ளது இருக்குது. உங்கள் வசதி தக்கன நீங்கள் வாங்கி வச்சுக்கிறங்க. ஓகேயா? சின்ன இடத்துல கூட நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கரு, இந்த மாதிரி கொடை உள்ள கிளிப்பு, ஹேங்கர் கிளிப்பு இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, கொடை உள்ள கிளிப்பெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இதில் பல மாதிரி இருக்குது, நீங்கள் எந்த வகை வேணாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறலாம். சரியா? அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி இடம் வசதி கொஞ்சம் குறவாக இருக்கிறவங்களுக்கு, கொடி கட்டெல்லாம் வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மதில் இருந்தால் கூட நீங்கள் மதிலில் ட்ரீல் பண்ணி, ஒரு பால்கனி மதில் இருந்தால் கூட அதில் ட்ரீல் பண்ணி கூட நீங்கள் இதை போட்டுக்கிறலாம். நிறையா வகையான துணிகள் 100 ஹேங்கர் கிட்டாலும் நீங்கள் அதில் வந்து நீங்கள் போடலாம், துணி போடலாம். சரியா? இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து வாங்கிக்கிறணும். அதுக்கடுத்து இப்போ நீங்கள் டவல்லாம் காய போடுறீங்க அப்படின்னா ரெண்டாக இப்படி போட்டோம் அப்படின்னா நம்ம லேட்டாக காயும், காற்று இருந்தாலும் லேட்டாக காயும். அதனால் நம்ம மிஷினில் காய வச்சு தான் நம்ம வந்து போடுறோம், வாஷிங் மிஷினில். இந்த மாதிரி கிளிப்பை வந்து அந்த நுனியை பிடிச்சி ஒரு 3 கிளிப்பை போட்டு காய போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காற்றுலேயே நல்லா ஈஸியாக காஞ்சிரும். சில பேர் வீட்டில் வந்து நம்ம சீட்டு போட்டிருந்தா கூட நம்ம அதில் வந்து ஃபேன் போட்டிருப்போம். இந்த மாதிரி மழை சீசனுக்கு நீங்கள் ஃபேனை தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே ஒரே நாளில் நீங்கள் காய வச்சு எடுத்துடலாம். அந்த ஈர வாடை உங்களுக்கு இருக்காது. அதுக்கு மேலே ஹேங்கரில் கூட நீங்கள் இப்படி போடலாம். இட வசதி இல்லாதவங்க இப்படி ஹேங்கரில் கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். ஹேங்கரில் பல மாதிரியான துணிகள் நம்ம வந்து போடலாம். பல வகையாக நம்ம வந்து ஹேங்கரில் யூஸ் பண்ணலாம் இந்த துணி காய போட. ஓகே, நம்ம வந்து 10 துணி போடுற இடத்துல நம்ம வந்து ஒரு 50 துணி போடலாம் ஹேங்கர் இருந்துச்சு அப்படின்டா.
முடி காய வைக்கிற ஹேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துணிகளை வந்து லேசாக ஈரமாகவே இருக்கும் சில துணிகள், அதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே வந்து நம்மளுக்கு வந்து அயன் பாக்ஸ் இருக்கும், அதை நீங்கள் வச்சுக்கிறலாம். இப்படி கனத்த சிலுவார்கள், கனத்த ஜீன்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு லேசாக ஈரமாகவே இருக்கும், காஞ்சிரும், ஆனால் ஈரமாகவே இருக்கும். அதுதான் பெரும் தொல்லையாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி அயன் பாக்ஸ் நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி அதை வச்சிங்க அப்படின்ட்டா உங்களுக்கு அந்த ஈரம் வந்து உங்களுக்கு போயிடும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு துணியில் வந்து ஒரு துர்நாற்றம் வரும். அதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் சோப்லன் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு துணியில் உள்ள அந்த ஈர வடை போய் இருக்காது, அந்த வாசம் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நாற்காலி இருந்தால் கூட நீங்கள் போடலாம். இல்லை காத்தோட்டம் இருக்கிற இடத்துல நாற்காலியில் வச்சு நீங்கள் போடலாம். ஏன்னா வீடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து துணியாகவே இருக்கும். அதை பார்த்தாலே நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதுக்கு தான் வீடு ஃபுல்லாக துணி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ ஆன்லைனில் பல வகையான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இடத்துக்கு தக்கன, விலைக்கு தக்கன, நம்ம குட்டி இடமா இருந்தால் கூட அதுக்கு தக்கன உள்ள இது எல்லாமே இப்போ விற்கிறாங்க. 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்குமே நம்மளுக்கு இருக்குது. உங்கள் வசதி தக்கன, உங்கள் இடத்து சூழ்நிலை தக்கன, உங்களுக்கு எது உங்கள் இடத்துக்கு ஓகே அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் துணி காய போடுறது ரொம்ப ஈஸியாகவே மழை சீசனில் சமாளிக்கலாம். ராத்திரியில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு இருந்துச்சு அப்படின்னா ஸ்டாண்டில் வந்து துணியை போட்டு ஃபேனை போட்டுட்டு கூட நீங்கள் போய் படுக்கலாம். உங்களுக்கு காலையில் அது வந்து 90% உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது வந்து மடித்து நம்ம வச்சுக்கிறலாம். இது வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு டிப்பும் இருக்குது, நீங்கள் பாருங்களேன்.
அந்த ஸ்டாண்ட் வைக்கலாம் எங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு 3 மாதிரியான டிப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கித்தா வச்சுக்கிறோங்க. கித்தா வச்சுக்கிட்டு சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை கித்தா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஜன்னக்கம்பியில் விட்டு நீங்கள் மாட்டி விட்டு நம்ம துணிகளை காய வச்சிடலாம். தேவையில்லாதப்ப நம்ம அவுத்துக்கலாம். இந்த கித்தா மற்ற இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி திரத்துணி கம்பி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் திரத்துணியை வந்து நல்லா எடுத்து கட்டி விட்டுட்டு அது ஃபுல்லாக போட்டு விட்ருங்க. ஒரு ரூம்பில் போட்டு விட்டு ஃபேன் போட்டு நல்லா ஜன்னல்லாம் திறந்து வச்சுருங்க. மழை இல்லை அப்படின்னா ஜன்னலை திறந்து வச்சுருங்க. தூவனம் அடிக்காத ஜன்னலாக இருந்தால் திறந்து வச்சுருங்க. போட்டு விட்டு நீங்கள் வேலையை போயிட்டு வர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காஞ்சிரும். இல்லை தூங்கி எந்திரிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காஞ்சிரும் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி கம்பிகள் வலுவலுண்டு ஜன்ன கம்பியில் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கிறலாம். என்ன சின்ன சின்ன துணிகளை இந்த மாதிரி அடுக்கடுக்காக நீங்கள் காய வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி வலுவலுண்டு உள்ள ஜன்ன கம்பியை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி திரத்துணி கம்பி வாங்குறதுக்கு முடியலை, விலை கூடவா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு டிப்பும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீலில் உள்ள கம்பி ஹார்ட்வேர் ஷாப்பில் இருக்குது. இது இந்த திரத்துணி கம்பி மொத்தம் அந்த காதுக்குது எல்லாம் 50 வெள்ளி. இது ரொம்ப சீப்பு. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வெள்ளிக்கில் வாங்கிடலாம். இது இந்த மாதிரி ஸ்டீல் கம்பி வாங்கிட்டு காது வந்து 3 காது வாங்கிக்கிறேங்க. வாங்கிட்டு நல்லா ட்ரீல் பண்ணி விட்ருங்க. விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காலத்துக்கும் கிடக்கும். ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கிறங்க. ஃபேன் இருக்கிற இடமா பார்த்து ஒரு மதிலில் வச்சுட்டிங்க அப்படின்னா இதில் நீங்கள் வந்து நல்லா ஹேங்கர் வச்சு காய போட்டுக்கலாம். உங்களுக்கு வீடு வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். அங்கே இங்கே துணி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். இந்த மாதிரி கால் மீதி, நீட்ட கால் மீதி நம்ம இருக்க 10லேருந்து 15 வெள்ளிக்கு இருக்குது. நம்ம வந்து பேசனு கீழே போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி லேசான கால் மீதி வந்து டாய்லெட் வாசல் அதிலெல்லாம் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தப்புறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சும்மா அப்படி புழிஞ்சு போட்டிங்க அப்படின்னா காற்றுலையே உங்களுக்கு அப்படியே காஞ்சிரும். அதுவே கொஞ்சம் கனத்த கால் மீதியாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். இயற்கையாக வந்து மழை காலத்தில் வந்து அது இந்தியாவில் வந்து அடிக்கடி நம்மளுக்கு வந்து கால் மீதி வந்து ஈரமாக போகும். இந்த மாதிரி செருப்பு போட்டுக்கிறணும். கிச்சனில் வந்து வேலை செய்யும்போது பெண்கள் செருப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. வயசான காலத்தில் அந்த எலும்புழுக்கு போய் அந்த ஜில்லர் இருந்துக்கிட்டு நம்மளை வந்து படாத பாடுபடுத்தும். அதை தவிர்க்கிறதுக்கு தயவு செஞ்சு செருப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் கிச்சனில் வேலை செய்யுங்க. நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம், அந்த கால் மீதிலாம் எவ்வளவு நீட்டம் எவ்வளவு கட்டை எவ்வளவு அப்படின்னு உங்கள் வசதி தக்கன வாங்கிக்கிறங்க. நம்மளுக்கு முக்கியமாக வந்து அடுப்பு கீழே ஒன்று போடணும், பேசனு கீழே ஒன்று போடணும். அங்கே நின்று தான் நம்ம ரொம்ப நேரம் வேலை செய்வோம். ஜில்லர்லேருந்து தப்பிக்க அதை செஞ்சுக்கிறோங்க.
டீ குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறங்க. மழை சீசனில் நம்மளுக்கு தொண்டை கரகரப்பாக இருக்கும், உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கு, அது வர விடாமல் தடுக்க 100 கிராம் டீ தூளுக்கு நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு. இந்த மிளகோட சேர்த்து நீங்கள் அரை ஸ்பூன் மிளகு போட்டிங்க அப்படின்னா திப்பிலி, காஞ்ச திப்பிலி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, பெரிய நீல திப்பிலியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 போடுங்க. அதுவே குட்டி குட்டியாக வீட்டு திப்பிலியாக இருந்துச்சு அப்படின்னா, வீட்டில் போடுறது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் திப்பிலி. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4 போடலாம். 4 மிளகோட சேர்த்து நீங்கள் இடித்து போடலாம். இந்த மாதிரி நையல் நரங்கமாக இடித்து டீ தூளில் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிளகு எதனால் நம்ம போடுறோம் அப்படின்னா மழை சீசனுக்கு நம்மளுக்கு தொண்டை கரகரன்னு இருக்கும், உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், அதை தவிர்க்கிறதுக்கு தான். அதோட சேர்த்து நீங்கள் இஞ்சி போடலைன்னா கூட இந்த டீ தூளை மட்டும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அள்ளி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இஞ்சி கூட தேவையில்லை. மிளகு இருக்குது, மிளகு தொண்டை கரகரப்பை நீக்கும்.
காலத்தில் முக்கியமாக இதை நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த காரத்தன்மை வந்து மிளகுல இருக்கிறனால நம்ம உடம்பு நல்லா ஹீட்டாகும்.
டீ குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மிளகோட அந்த காரத்தன்மை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா நல்லா தொண்டைக்குள்ளே போகும்.
அதே நேரத்தில் தொண்டை கரகரப்பை நீக்கும், காய்ச்சல் வராது, சளி பிடிக்காது. முக்கியமாக நம்மளுக்கு சளிகள் பிடிக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்கும்.
சளிகள் வர விடாமல் தடுக்கும்.
இந்த மாதிரி டீ தூள் டீ குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
நம்மளுக்கு வந்து இழப்புகள் அதெல்லாம் வர விடாமல் தடுக்கும். அதுக்காண்டி நம்ம இப்படி முன்னெச்சரிக்கையாகவே மழைக்கு முன்னாடியே இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கணும்.
மழை சீசனுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்போல் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மழை காலத்தில் நீங்கள் தயவு செஞ்சு இப்படி உள்ள டீயை போட்டு கொடுங்க. இஞ்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் இப்படி போட்டு கொடுங்க.
டீ போடும்போது நம்ம இடித்து செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், டைம் நம்மளுக்கு போகும்.
இது நல்லா வாசமாக இருக்கும், தொண்டைக்கு நல்லாவும் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி 100 கிராமுக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் தேவையாக இருந்தால் மறுபடியும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
அவ்வளோதான். 100 கிராமுக்குள்ள அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் மழை சீசனில் நம்மளுக்கு வந்து உப்பெல்லாம் வந்து கட்டி கட்டியாக போயிடும். அது நல்லா ஐஸ் மாதிரி அப்படியே கட்டி கட்டி கட்டியாக போய் போய் கிடக்கும். அந்த ஜில்லாப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஏறிடும். அதனால் அந்த உப்புல வந்து உப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டி கட்டியாக போயிடும். வெயில் சீசனுக்கு நம்ம தண்ணி விடும், மழை சீசனுக்கு நம்மளுக்கு கட்டி கட்டியாக போயிடும். எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா சுத்தமாக்கி நல்லா தொடச்சிட்டு ஃபுல்லாக உப்பை வந்து கொட்டி வச்சுக்கிறோங்க. நீங்கள் ஒரு ஒரு லேயராக கூட நீங்கள் வந்து இந்த அரிசியை போடலாம். நம்ம இப்போ இருக்கிறது கிச்சன் இருக்கக்கூடிய அரிசியை தான் போட போகிறோம். கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு அரிசியை வந்து ஒரு ஒரு லேயருக்காக தூவி விட்டு தூவி விட்டு நீங்கள் அந்த மாதிரி உப்பை மேலே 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 போட்டு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈரத்தன்மை உங்களுக்கு இருக்காது, கெட்டி விழுகாது. அரிசி வேண்டான்னு நினைக்கிறவங்க வந்து கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதை உடச்சி நீங்கள் போடலாம். கல் உப்பு வந்து கீரைகள் காய்கறிகளுக்கெல்லாம் போட முடியாது. அதை என்ன செய்யுங்க, மிக்சியில் வந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நல்லா ரெண்டு சுற்றி சுற்றி நீங்கள் வந்து சின்ன ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா தூள் உப்பு உங்களுக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாட்டம் இருந்தால் அடுத்த அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.